ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அம்மா அனிதா, வாங்க வாங்க, உள்ள வாங்க. வாங்கம்மா வாங்க, உள்ள வாங்க. அண்ணே நீங்களும் வாங்க, உட்காருங்க. வாங்கம்மா வாங்க. ஃபர்ஸ்ட் இதை வாங்கிக்கோங்க. என்னம்மா இதெல்லாம்? இல்லைங்க, உங்கள் வீட்டுக்கு முதல் தடவை வரோம், ஏதாவது வாங்கிட்டு வரணும்ல. எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம்? இருக்கட்டும்ங்க, பரவாயில்ல, வாங்கிக்கோங்க. எதுக்குங்க இதெல்லாம்? இருக்கட்டும்ங்க, ஃபர்ஸ்ட் டைம் வீட்டுக்கு வரும்போது கை வீசிட்டா வர முடியும். அதான் எல்லாருக்கும் ஸ்வீட்ஸு, அனிதாவோட பையனுக்காக சாக்லேட்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். சரி சரி, ஃபஸ்ட்டு உட்காருங்க, நான் வேற நிற்க வச்சே பேசிகிட்டு இருக்கேன். இந்தாம்மா அனிதா, இதை உள்ளே வச்சுட்டு வரும்போது மாமாவை கூட்டிட்டு வாமா. ஆ சரிங்க அத்தை, நீங்கள் ரெண்டு பேரும் உட்காருங்க, நான் போய் காஃபி கொண்டு வரேன். சரி ரெண்டு நிமிஷம் இருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க, நான் உங்ககிட்ட பேசிட்டு போகலான் தான் வந்தேன்.
வாங்கம்மா வாங்க. சார் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார், நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். ஏம்மா இறங்கிட்டீங்க? உட்காருங்க.
ஐயோ இருக்கட்டும் அண்ணே, நீங்கள் உட்காருங்க.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்க ஃபர்ஸ்ட் உட்காருங்களேன்.
அண்ணே இருக்கட்டும் அண்ணே, கம்பல் பண்ணாதீங்க, நீங்கள் உட்காருங்க.
ஆ ரெண்டு பேருக்கும் காஃபி எடுத்துட்டு வாமா.
ஆ சரிங்க. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
அம்மா காஃபி சாப்பிடுங்கம்மா.
சார் அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், நாங்கள் முக்கியமான விஷயம் பேசலான்னு வந்திருக்கோம்.
இன்னும் ரெண்டு நாள்ல நாங்களே வரலான்னு இருந்தோம் பேசுறதுக்கு தான்.
என்ன சார், என்ன விஷயமா?
அதாங்க நம்ம பசங்க விஷயமா தான். உங்களுக்கு தெரியுமான்னு என்னன்னு தெரியல.
அதை பற்றி தாங்க நாங்களும் பேசலான்னு வந்திருக்கோம்.
ரொம்ப சந்தோஷங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க ஓகே சொல்லுவீங்களோ மாட்டீங்களோன்னு எனக்குள்ள ஒரு பயம் இருந்தது. பையனுக்கு வேற ப்ராமிஸ் பண்ணியிருக்கேன் நான் சேர்த்து வைக்கிறேன்னு. எங்க இருந்து அந்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிருமோன்னு ஒரு பயம் உள்ளுக்குள்ள இருந்துட்டே இருந்தது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க. எங்களுக்கும் விருப்பம்தான். பையன் நல்ல பையன், ஃபேமிலி நல்ல ஃபேமிலி, வேற என்ன வேணும்? அதனால தான் நாங்களே ஒத்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லை, நல்ல பையனாச்சே, அதை தான் உடனே பேசிட்டு போகலான்னு வந்தோம்.
ரொம்ப சந்தோஷங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க சார், என் பொண்ணுக்கு உங்கள் பையனை கொடுப்பீங்களா?
நம்ம பேசிக்கிறதுல என்னங்க இருக்கு, அதான் அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டுட்டாங்கல்ல.
இருந்தாலும் பெத்தவங்களை கேட்க வேண்டியது எங்கள் கடமை இல்லை சார்.
எங்க எல்லாருக்குமே சம்மதங்க, எங்க வீட்டுல எல்லாருக்குமே சம்மதம். உங்க பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவ்வளோ நல்ல பொண்ணை யாருக்கு தான் பிடிக்காது. அச்சு ஃப்ரெண்டா இந்த வீட்டுக்கு வந்து போகும்போதே அவ்வளோ மரியாதை கொடுப்பா எங்களுக்கெல்லாம்.
நான் பல முறை யோசிச்சிருக்கேன், இந்த பொண்ணை நம்ம கிறிஷு கேட்கலாமான்னு. ஆனா பசங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரியாம நம்ம பேசிக்கிறது தப்பு இல்லை, அதனால தான் விட்டுட்டேன். ஆனா அதே முடிவுல தான் என் பையன் இருப்பான்னு இப்பதான் எனக்கும் புரியுது.
என் பொண்ணு ஒத்த காலில் நிற்கிறாங்க, கட்டினா நான் கிறிஷை தான் கட்டுவேன்னு. அது மட்டும் இல்லை, தைரியமாக சொல்கிறா, நீங்கள் எங்கே வேணா போய் விசாரிச்சுக்கோங்க, பையன் ரொம்ப நல்லவன்னு.
ஆமாங்க சார், என் பையன் ரொம்ப நல்ல பையன்தான். அதை விட உங்க பொண்ணு நல்ல பொண்ணு, மரியாதை தெரிஞ்ச பொண்ணு. அதனால தான் நாங்களும் சம்மதம் சொன்னோம்.
சரிங்க, ஒரு நல்ல நாள் பார்த்து பொண்ணு பார்க்க வரோம் உங்கள் வீட்டுக்கு.
ஆமா சார், அடுத்த வாரத்துல ஒரு நல்ல நாளா பார்த்து எங்க வீட்ல இருந்து எல்லாரையும் கூட்டிட்டு வரோம் பொண்ணு கேட்கறதுக்காக. இது என்னதான் லவ் மேரேஜா இருந்தாலும் நம்ம வேலையை நம்ம பார்க்கணும்ல.
அதெல்லாம் கரெக்டு தான் சார், நீங்கள் கண்டிப்பாக வாங்க. என்னைக்கு வரீங்கன்றதை இன்ஃபார்ம் பண்ணிடுங்க.
ஓகே சார். அப்புறம் ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்டு, சாருன்னு கூப்பிட வேணாம், சம்மந்தின்னு கூப்பிடலாமே.
இதே ரிக்வெஸ்ட்டை நானும் உங்ககிட்ட வைக்கலாமே.
சரி சம்மந்தி, நீங்க நல்லா பேசுறீங்க.
வாத்தியாராச்சே சார், பேசாம எப்படி? சாரி சாரி சம்மந்தி. சரிங்க, ஒரு நல்ல நாளாக பார்த்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்க சம்மந்தி.
சரி சம்மந்தி, இப்போ ஒரு காஃபியாச்சும் சாப்பிட்டு போங்களேன்.
இல்லை சம்மந்தி, இப்போதான் சாப்பிட்டு வந்தோம். இன்னொரு நாள் வந்து சாவகாசமாக சாப்பிட்றோமே. சம்மந்தி வீடுன்னு ஆயிட்டு போச்சு, காஃபி கூட சாப்பிடலன்னா எப்படி? அப்புறமா வந்து சாப்பிட்றோம் கண்டிப்பா.
ஏதோ சொல்றீங்க. சரி சரி
இல்லைங்க சம்மந்தி, கண்டிப்பா ஒரு நாள் வந்து விருந்தே சாப்பிட்றோம், ஒன்றும் கவலைப்படாதீங்க.
சரி சரி.
சரிங்கண்ணே, அப்போ நாங்கள் வரட்டோங்களா?
சரி சம்மந்தி, நாங்கள் வரோம்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
சரி சம்மந்தி, நாங்கள் வரோம். நல்ல நாள் பார்த்துட்டு சொல்லுங்க.
ஆ கண்டிப்பா சம்மந்தி, கண்டிப்பா சொல்றோம்.
வரோம் சம்மந்தி. சம்மந்தி அம்மா போயிட்டு வரோம். அனிதாம்மா போயிட்டு வரட்டா?
ஆ போயிட்டு வாங்கப்பா. போயிட்டு வாங்க சம்மந்தி.
போயிட்டு வாங்க சம்மந்தி.
அண்ணே நாங்கள் போயிட்டு வரோண்ணே. எங்க நாங்கள் வரோம். அனிதா போயிட்டு வரோம்மா. ஆ போயிட்டு வாங்கம்மா.
ஆ போயிட்டு வாங்க. நல்ல வேலை மகா, நம்மளே போய் பேசலாம்னு நினைச்சோம். எப்படி பேசுறதுன்னு எனக்குள்ள ஒரு தயக்கம் இருந்தது. அவங்களே பேசிட்டு போயிட்டாங்க.
ஆமாங்க, அச்சு அவங்களுக்கும் சொல்லியிருப்பா போல இருக்கு, அதான் அவங்க வந்து பேசிட்டு போறாங்க.
நல்ல வேலை ஒத்துக்கிட்டாங்களே, அது போதும்.
ஆமாங்க, நான் கூட அதுக்கு தான் பயந்துட்டே இருந்தேன். சில ஃபேமிலியில் ஒத்துக்க மாட்டாங்கல்ல, நம்ம சைடு ஓகே, அவங்க சைடு எப்படின்னு ரொம்ப பயந்துட்டு இருந்தேன்.
சரிம்மா, நெக்ஸ்ட் வீக்ல நல்ல நாளா பாரு. வீட்டில் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணு, எல்லாரும் போய் பொண்ணு பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏங்க ஏற்கனவே பார்த்த பொண்ணு தானேங்க, எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு போகணுமா என்ன?
ஆமாம்மா, எதுவாக இருந்தாலும் முறைப்படி நடக்கணும்ல. எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு எல்லாரையும் கூட்டிட்டு தான் போகணும்.
நீங்கள் சொல்கிறதும் ஒரு விதத்தில் கரெக்டு தாங்க, எல்லாத்தையும் முறைப்படி செய்யணும்ல. சரிங்க, நான் வீட்டில் எல்லாரையும் கூப்பிட்டு பேசிடுறேன். இந்த விஷயத்தை முதல்ல போய் சஞ்சனா கிட்ட சொல்லணும்.
அனிதா போயிட்டாளா? சரி, இவர்கிட்ட இப்பயே இந்த விஷயத்தை கேட்டுடலாம். ஏங்க, அந்த கார்த்திக்கோட அக்கா கிட்ட பேசுனீங்களா? என்ன சொன்னாங்க?
பேசிட்டேம்மா. ஆனா எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு அவங்க பேசினதெல்லாம்.
ஏங்க என்ன சொன்னாங்க?
அவங்க ஒரு மாதிரி பேசுறாங்கம்மா அவந்திகாவை. அவங்க சொல்றத வச்சு பார்த்தா இவ ராசி இல்லாதவன் அந்த மாதிரி பேசுறாங்க. அர்ஜுன் வேற நேர்ல இருந்து இதெல்லாம் கேட்டான். எனக்கு அவனை பார்த்தாதான் கவலையா இருக்கு. ஒரு தங்கச்சிக்காக இவ்வளோ பாடுபட்டு இவ்வளோ விஷயம் எடுத்து செய்யறான் அந்த சின்ன பையன். அதை கூட அவங்க புரிஞ்சுக்காம ரொம்ப தப்பா பேசுறாங்க. என்ன பண்றது, இப்போதைக்கு சமாதானமா பேசி வச்சுட்டு வந்திருக்கேன்.
ஏங்க அப்படிலாம் பேசுறாங்க? அந்த பையனுமா அப்படிலாம் பேசுறான்?
இல்லம்மா, அவன் அப்படிலாம் பேசல, அவங்க மாமாவும் அப்படிலாம் பேசல, அவங்க அக்கா மட்டும்தான் அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க.
பரவாயில்லைங்க, அவங்க ரெண்டு பேராச்சும் இவளுக்கு சப்போர்ட் பண்றாங்களே, அது வரைக்கும் போதும். கார்த்திக் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்கு, அவங்க அக்கா கிட்ட பேசி அவன் ஏதாவது நல்ல முடிவா எடுப்பான்னு.
ஆமாம்மா, அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால தான் நான் கொஞ்சம் தைரியமா இருக்கேன். கார்த்திக் மேலேயும் அவங்க மாமா மேலேயும் எனக்கு நம்பிக்கை இருக்குதான். ஆனாலும் கல்யாணம் பண்ணி கொடுத்தா அந்த வீட்டில் போய் இவ எப்படி வாழ போறா, அவங்க ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் வேற கொஞ்சம் பயமா இருக்கு எனக்கு.
கார்த்திக் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசுனீங்களாங்க?
பேசணும்மா நாங்கெல்லாம் சேர்ந்து. அவன் என்ன சொல்றான், எங்க அக்கா ஏதோ ஒரு பயத்துல அப்படி பேசுறாங்க, மொத்தபடி அவங்க ரொம்ப நல்லவங்க, அவந்திகாவை அவங்க ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்கன்னு சொல்றான். என்னை நம்பி பொண்ணு கொடுங்க, நான் உங்க பொண்ணை கையில வச்சு தாங்குவேன் அப்படின்னு சொல்றாம்மா. அந்த பிள்ளைய பார்த்தாலும் பாவமா தான் இருக்கு.
ஆமாங்க, அவன் ரொம்ப நல்ல பையங்க, அவந்திக்கு அவன் ரொம்ப நல்லா பார்த்துப்பான்.
அந்த நம்பிக்கையில தான் பேசிட்டு வந்திருக்கோம். இன்னும் என்னென்னலாம் பேச போறாங்களோ தெரியல. நல்லபடியா கல்யாணம் நடந்தா சந்தோஷம்தான்.
அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
நானும் கடவுள்கிட்ட அதாம்மா வேண்டிக்கிறேன், எல்லாம் நல்லபடியா நடந்தா சந்தோஷம்தான் எனக்கும். சரி சரி, நீ இதை பத்தி ராஜு கிட்ட அவந்திகா கிட்டலாம் யார்கிட்டயும் சொல்லிக்காத. இப்போதைக்கு அனிதா கிட்ட கூட சொல்லிக்காத என்ன. பசங்களுக்கெல்லாம் தெரிஞ்சா ரொம்ப வருத்தப்படுவாங்க, யார்கிட்டயும் சொல்லிக்காத சரியா?
நான் எங்க சொல்ல போறேன், தெரிஞ்சா எவ்வளோ வருத்தப்படுவாங்க நம்மளுக்கு தெரியாது.
சரிம்மா, நான் போய் குளிச்சுட்டு வரேன், நீ டிஃபன் ரெடி பண்ணு.
டிஃபன்லாம் எப்பயோ ரெடி ஆயிடுச்சுங்க, நீங்கள் போய் ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு வாங்க. டிஃபன் சாப்பிட்டு ஆஃபீஸ் கிளம்புங்க, லேட் ஆயிடுச்சு பாருங்க.
ஆ சரிம்மா.